வெற்றிலை மாலை வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நம்ம வந்து வெற்றிலை மாலை சாற்றி வந்து வழிபட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து காரிய தடைகள் வந்து நீங்கும். அதே மாதிரி வந்து திருமண தடைகளும் நீங்கும் என்பது வந்து ஒரு ஐதீகம். அதுக்கு வந்து நம்ம வந்து நுனியும் காம்பும் உடையாத சுத்தமான வெற்றிலையை வந்து மாலையாக கோர்த்து செவ்வாயும் சனிக்கிழமையும் வந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வந்து சாத்தி வந்து நம்ம வந்து வழிபட்டு வந்தோம்னா நம்ம மேற்கொள்ளும் காரியத்தில் ஏதாவது வந்து தடைகள் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கும் என்பது வந்து ஒரு வந்து ஐதீகம் இருக்குது. அதனால வந்து நம்ம வெற்றிலை மாலை வ சாற்றி வழிபட்டோம்னா அதுலேயும் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து வடை மாலை வழிபாடுல வந்து என்னென்ன இருக்குன்னா, நவகிரகங்களில் வந்து நிழல் கிரகம் வந்து என்று கருதப்படுவது வந்து ராகு பகவான் தான். ராகுக்கு வந்து உரிய தானியம் வந்து உளுந்து. அதனால வந்து ராகுவுக்கு ராகு ராகு பகவானால் வந்து மனிதருக்கு வந்து சில தோஷங்கள் வந்து ஏற்படும். அதை போக்குவதற்கு ராகுவுக்கு பிரியமான உளுந்தை அரைத்து அதில் வடை செய்து நம்ம வந்து மாலையாக கோர்த்து அதை வந்து இது அனுமனுக்கு வந்து சாற்றி வழிபட்டு வந்தோம்னா ராகு தோஷம் நீங்கும் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அனுமன் வந்து சிறு குழந்தையாக இருக்கும்போது பார்ப்பதற்கு வந்து பழம் போல் காட்சி தந்த வந்து சூரியனை பார்த்து பிடித்து சாப்பிட வேண்டும் என்று அவருக்கு வந்து ஒரு தீராத ஆசை வந்துச்சு. அதனால வந்து அதை சூரியனை வந்து பிடித்து சாப்பிடுவதற்காக வந்து வாயு வேகத்தில் சூரியனை நோக்கி பறந்து செல்ல ஆரம்பிச்சார். ஒரு சிறிய குழந்தை சூரியனை விழுங்குவதற்காக இப்படி வந்து பறந்து செல்வதைக் கண்டு எல்லாரும் வந்து தீய எல்லாரும் வந்து அதை அதிர்ச்சி ஊற்று தேவர்கள் எல்லாரும் வந்து திகைத்து பார்த்து கொண்டு இருந்தனர். ஆனால் வந்து வாயு வேகத்தில் வந்து எவராலும் த அதை அந்த வேகத்தில் போய் வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதே நேர அதே அதே நேரத்தில் வந்து ராகு கிரகமும் சூரியனை பிடிக்க வந்து கிரகண காலத்தை உண்டு பண்ணுவதற்காக நகர்ந்து கொண்டு சென்று சூரியனை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து நகர்ந்து சென்று கொண்டு இருந்துச்சு. ஆனால் வந்து அனுமன் சென்ற வேகத்தில் வந்து நம்ம ராகு பகவானால் செல்ல முடியாதுல்ல. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்திரன் வந்து இதை பார்த்துட்டு கதாயுதத்தால் தன்னோட கதாயுதத்தால் அனுமன் கன்னத்தில் வந்து அடித்து தடுத்து நிறுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் முடிவாக வந்து அனுமனுக்கு ஒரு வரம் வந்து ராகு பகவான் வந்து தந்தார். அது என்னதுன்னா, தனக்கு வந்து பிடித்த வந்து பிரியம் பிடித்த வந்து பிரியமான வந்து தானியமான உளுந்தை வந்து உணவு பண்டமாக தயாரித்து எவர் ஒருவர் வந்து அனுமனை வந்து அனுமனுக்கு வந்து சாற்றி வணங்கி வந்தாரோ அவரை எந்த காலத்திலும் வந்து தான் வந்து பிடிப்பதும் இல்லை. அதனால வந்து தன்னால் வரும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகிவிடும் எனவும் ராகு பகவான் வந்து அனுமனுக்கு வந்து அதை வந்து தெரிவித்தார். உப்பும் மிளகும், அதாவது மிளகு கொஞ்சம் அதிகமாகவும் உப்பும் வந்து சேர்த்து காரசாரமாக வடைகளை வந்து மாலையாக நம்ம வந்து கோர்த்து ஆஞ்சநேயருக்கு வந்து சாத்தி வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லையும் நீங்கும், ராகுவால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கும் என்பது வந்து ஒரு ஐதீகம். சின்ன வயசுலலாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து வடமாலை போடுவாங்க ஆஞ்சநேய ஆஞ்சநேயர் சாமிக்கு. ஐயா வடமாலை வடை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து இருப்பேன். போக போக தான் இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எல்லாரும் இந்த மாதிரி வந்து நம்ம ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி.